வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் எண்பத்தொரு வயதான பௌத்த துறவி கைது. அறுகம்பை பிரதேசத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட குற்றச்சாட்டில் தண்டனை விதிக்கப்பட்ட பெண் சுற்றுலா பயணி தொடர்பில் சர்ச்சை. வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளிமாகாணத்தைச் சேர்ந்தவர்களே அதிகம் கல்வி கற்கின்றனர். அமெரிக்காவால் முன்மொழியப்பட்டுள்ள தீர்வை வரியை குறைப்பதற்கான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடத்த நிதியமைச்சர் தீர்மானம். தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நாற்பத்தி மூன்று ஏக்கர் காணியை சட்டவிரோதமாக பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர். இனி தொடர்வது விரிவான செய்திகள். காலி கபராதுவ விகாரை ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் எண்பத்தொரு வயதான பௌத்த துறவி கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தொரு வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தியதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் உணவட்டுன சுற்றுலா போலீசாரிடம் குறித்த சுற்றுலா பயணி முறையிட்டதை தொடர்ந்து பௌத்த துறவி கைது செய்யப்பட்டார். அறுகம்பை பிரதேசத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட குற்றச்சாட்டில் பெண்ணொருவராக கருதப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட சுற்றுலா பயணி ஒரு ஆண் என்ற பரபரப்பான உண்மை வெளிப்பட்டுள்ளது. பொத்துவில் அறுகம்பை பிரதேசத்தில் மேலாடையின்றி மார்பகங்களை காட்சிப்படுத்தி பொதுவெளியில் நடமாடிய குற்றச்சாட்டின் பேரில் அண்மையில் தாய்லாந்து சுற்றுலா பயணியொருவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பொத்துவில் போலீசாரின் முறைப்பாட்டின் பேரில் பொத்துவில் மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் குறித்த தண்டனையை விதித்தது. இந்நிலையில் குறித்த சுற்றுலா பயணி ஒரு பெண்ணாக கருதப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டாலும் உண்மையில் அவர் ஒரு ஆண் என்ற பரபரப்பான உண்மை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளிமாகாணத்தைச் சேர்ந்தவர்களே அதிகம் கல்வி கற்பதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அத்துடன் எமது மாகாணத்தவர்கள் அவற்றை பயன்படுத்துவது மிக குறைவாக உள்ளது. இந்நிலை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என அவர் பேசியுள்ளார். தேசிய பயிலுனர் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் கற்கை நெறியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் வைபவம் நேற்று யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இன்றைய காலகட்டத்தில் தொழில் பயிற்சி மிக முக்கியமானது. அதன் அவசியம் இப்போது எல்லோராலும் உணரப்படுகிறது. அரச வேலைவாய்ப்பு என்பது மட்டுப்படுத்தப்பட்ட அளவாக மாறிக்கொண்டு வருகின்ற சூழலில் தனியார் வேலைவாய்ப்போ அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பையோ பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தொழிற்கல்வி அவசியமானது. வடமாகாணத்தில் போரால் அழிவடைந்த தொழிற்சாலைகளை மீள உருவாக்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த தொழிற்சாலைகள் இங்கு மீள இயங்கும் போது தொழிற்பயிற்சி பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
அமெரிக்காவால் முன்மொழியப்பட்டுள்ள தீர்வை வரியை குறைப்பதற்கான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடத்த நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் நிறுவனத்துடன் இலங்கை பிரதிநிதிகள் பங்கேற்கும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்காக நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி கஷன சூரியபெரும மற்றும் குறித்த அரசு அதிகாரிகளுக்கிடையில் ஆன்லைன் மூலம் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதிக்கு நேற்று மாலை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்க பிரதீபன் உள்ளிட்டோர் சென்ற நிலையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்களும் நேற்று மாலை சென்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டிடம் கட்டுவதற்காக ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலையை அவதானிக்க முடிந்ததாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிருதன் தெரிவித்தார். தனித்தனி விஜயத்தினை மேற்கொண்டிருந்த இரண்டு குழுவினரும் தையிட்டி விகாரையில் சந்தித்து மேலும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தற்காலிகமாக பாதையூடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் ஆடிப்பெருக்கு தினமான நேற்றைய தினம் முதல் அனுமதி வழங்கியுள்ளனர். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளின்றி வழிபட கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அனுமதித்த இராணுவத்தினர் மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி பாதுகாப்பு காரணங்கள் என கூறி ஆலயத்துக்கு செல்ல அனுமதி மறுத்திருந்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் முதல் ஆலயத்துக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குள்ளாகியுள்ள மக்கள் தோட்ட அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான கந்தானவத்த பகுதியில் நாற்பத்தி மூன்று ஏக்கர் காணியை காணி சீர்திருத்த சட்டத்திற்கு புறம்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்திராணி கிரியல்லவுக்கு விடுவிக்கப்பட்டதாக கோப் குழுவில் தெரிய வந்துள்ளது. காணி சீர்திருத்த ஆணைக்குழு கோப் குழுவின் முன் அழைக்கப்பட்ட போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்போது பொது நிறுவனங்கள் பற்றிய குழுவின் தலைவர் வைத்தியர் நிஷாந்த் சமரவீர எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பத்மஸ்ரீ லியனகே சந்திராணி கிரியல்லவுக்கு காணி வழங்க வேண்டிய எவ்வித கடப்பாடும் இல்லை என கூறினார். மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்களால் மருந்துகள் வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். அரச வைத்தியசாலைகளிலும் மருந்தாளர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இலங்கையில் உள்ள ஐயாயிரம் மருந்தகங்களில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சினைக்கு தீர்வாக மருந்தகங்களை மூடுவது அல்லது மருந்து வளங்களை தன்னிச்சையாக முன்னெடுப்பது பொருத்தமான பதிலாக அமையாதென்றும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் வீதி போராட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் அவர் கூறினார். மாறாக காலக்கெடுவுடன் கூடிய திட்டமொன்றை உருவாக்கி தகுதி வாய்ந்த மருந்தாளர்களை நியமிக்கும் வரை முறையான செயற்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.